கந்த புராணம் அசுர காண்டம் ஆரம்பம். அசுரர் அசகாய சூரர். பிரம்மபுத்திரர்களுள் ஒருவரான காஷ்யப்பர் மாபெரும் தவ ஞானி, தர்ம நெறி தவறா ஞான பெருமகனார், அருள் நெறியின் அற்புத புதல்வன், பொறுமையின் பிறப்பிடம், அன்பின் இருப்பிடம். முற்றும் துறந்த முனிவரான காஷ்யப்பர் திதி என்னும் பத்தினி பெண்ணை பாரியாளாக கொண்டிருந்தார். காஷ்யப்பர் தமது சிருஷ்டி சக்தியால் கோடிக்கணக்கான அசுரர்களை தோற்றுவித்தார். அந்த அசுர புத்திரர்களுக்கு தலைவனாய் விளங்கினான் அசுரேந்திரன் என்பவன். அசுரேந்திரன் மங்களகேசினி என்னும் பெண்ணை மணந்து சரசை என்னும் பெண்ணையும் பெற்றுக்கொண்டான். சரசை அழகின் மொத்த வடிவம். கோடி ரதிகள் சேர்ந்தாலும் சரசை ஒருத்தியின் அழகிற்கு ஈடாக மாட்டார்கள். சரசை தந்தையின் விருப்பப்படி அசுரகுரு சுக்கராச்சாரியாரின் தவசாலையில் தங்கியிருந்து குருமகானுக்கு வேண்டிய பணிவிடைகளை பக்தி ஸ்ரத்தையுடன் செய்து கொண்டிருந்தாள். பார்ப்போரை தனது வட்ட கரு விழிகளால் மயங்க வைத்து மோக மாயையில் மூழ்கடிக்கும் சரசைக்கு மாயை என்று பெயர் சூட்டினார் குருதேவர். அழகிற்கு ஏற்ற பெயர், பெயருக்கு ஏற்ற அழகு என்று சரசையை பார்ப்போர் சொல்லுவர். இப்பேற்பட்ட மோகனாங்கி மாயையை பயன்படுத்தி அசுர குலத்தை உலகு போற்ற உயர்ந்த பதவிக்கு கொண்டு வர தமக்குள் திட்டமிட்டார் சுக்கிராச்சாரியார். சரசையின் அன்பிற்கும் அறிவிற்கும் ஆச்சாரியனுக்கு செய்யும் அனுஷ்டானத்திற்கும் உளம் கனிந்த சுக்கிராச்சாரியார் அவளுக்கு மாய ஜால வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். போர் நுணுக்கங்களையும் அரசியல் தந்திரங்களையும் சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் சுக்கிராச்சாரியார் மாயையை விழித்து அருகே அமர்த்தி கொண்டு, மாயை, உன் தந்தை அசுரேந்திரன் சர்வ சதாகாலமும் கவலையில் மூழ்கியுள்ளான். தேவர்களாலும் முனிவர்களாலும் அசுரர் குலம் சிறுக சிறுக அழிந்து வருவது கண்டு கலக்கம் கொண்டுள்ளான். அசுரபுத்திரர்கள் வளர வேண்டும், அப்பொழுதுதான் அமரர் குலத்தை அழிக்க முடியும் என்ற உண்மையை எடுத்துச் சொன்னார். குருதேவர் மொழி கேட்டு மாயை, ஆச்சாரிய மகானுபாவா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதனை சொல்லுங்கள். செயல்படுத்துகிறேன். அருள் தாருங்கள். அமரலோகத்தை இருளாக்குகிறேன். எட்டாத உயரத்திற்கு வளர்ந்துவிட்ட அந்த உன்மத்தர்களை விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு குறைத்து காட்டுகிறேன் என்று சூளுரைத்தாள். இந்த வீரம்தான் எனக்கு வேண்டும். இதைத்தான் நான் உன்னிடத்தில் எதிர்பார்த்தேன். ஒரு காலத்தில் காஷ்யப்பர் திதியுடன் சேர்ந்து 66 கோடி அசுரர்களை தோற்றுவித்தார். அதன் பிறகு பிரஜா உற்பத்தியை நிறுத்திவிட்டு தவம் செய்ய போய்விட்டார். நீ அம்முனிவர் தவம் புரியும் கானகம் செல். உனது ஆடலாலும் பாடலாலும் சௌந்தரிய சிருங்கார ரசத்தாலும் அவரை மோக வலையில் மூழ்க வைத்து பிரஜா உற்பத்தி செய்வாயாக.
ஆச்சாரியனின் அன்பு மொழியை மனமுவந்து ஏற்றுக்கொண்டாள் மாயா. அந்த மனோகரி ஆச்சாரியனின் அடிமலர் தொழுது தனது தந்தையார் அசுரேந்திரனிடம் சென்றாள். தந்தையாரிடம் ஆச்சாரியன் தனக்கு இட்டுள்ள ஆணையை சொன்னாள். ஆச்சாரியன் அசுர குலத்தாரிடம் கொண்டுள்ள அன்பை எண்ணி அகமகிழ்ந்து மகளை அன்போடு அணைத்து, சரசை, நீ பாக்கியசாலி. அசுர குலம் பெருக வேண்டும் என்பதுதான் எனது நெடுநாளைய ஆசை. அந்த ஆசை என் இதயத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதற்கு நெய்யை வார்த்தார் நம் குருதேவர். உனக்கு எனது பரிபூரண ஆசிகள். இப்பொழுதே புறப்பட்டு செல்வாய் என்று மாயைக்கு ஊக்கமளித்தார். அசுரேந்திரன் மனைவி மங்களகேசினியிடம் தங்கள் புத்திரி செய்ய போகும் சாகசத்தை சொல்லி சந்தோஷித்தார். மங்களகேசினி மனம் மகிழ மகளை மார்போடு அணைத்து உச்சி மோந்து உள்ளம் குளிர்ந்தாள். மாயை பெற்றோர்களை நிலம் கடந்து சேவித்து புறப்பட்டாள். பெற்றோர்கள் புத்திரிக்கு நல்லாசி நல்கினர். மாயை தனது மந்திர சக்தியால் காஷ்யப்பர் தவம் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டாள். அடர்ந்த கானகத்தில் சிங்கம், புலி போன்ற கொடிய விலங்குகள் வாழும் இடத்தில் காஷ்யப்பர் தவம் இருப்பது கண்டு மாயை மனம் வெதும்பினாள். அக்கானகம் சென்றாள். மாயை தனது சக்தியால் முனிவர் தவம் இருக்கும் கானகத்தை நறுமலர்கள் பூத்துக் குலுங்கும் உத்தியானவனமாக மாற்றினாள். கண்ணை கவரும் அற்புதமான மாளிகை மணி மண்டபங்களுடன் கூடிய சொர்க்கபுரியாக்கினாள். சிங்கமும் புலியும் மாயமாய் மறைந்தன. துள்ளி ஓடும் புள்ளி மானும் தோகை விரித்தாடும் மயிலும் நோக்குமிடமெல்லாம் கூட்டம் கூட்டமாக காணப்பட்டன. தாமரை பொய்கைகள், அகழி, நீரோடை, சிற்றாறு என பலவிதமான கேளிக்கை தலங்கள். எங்கும் மன்மதன் மலரம்பு பொழிந்து கொண்டே இருந்தான். மாயை தவம் இருக்கும் முனிவர் பக்கம் சென்று அமர்ந்தாள். உடல் முழுதும் மலரால் அலங்கரித்துக் கொண்ட மோக இன்பத்தில் மூழ்கி வந்த மாயையை கண் திறந்து பார்த்தார் காஷ்யபர். அவர் உடல் காமத்தால் கட்டுண்டது. தவம் கலைந்தார். புலித்தோல் ஆசனம் துறந்தார். பூமலர் கொட்டி குவித்த சப்ரமஞ்ச கட்டிலில் அமர்ந்தார். மாயையை அருகே அழைத்தார், அணைத்தார், குச்சல பிரச்சனம் விசாரித்தார். ரதியை அழகு சிம்மாசனத்திலிருந்து துரத்திவிட்டு என்னருகே வந்து அமர்ந்திருக்கும் பேரழகின் மோகனாங்கியே, நீ யார்? இங்கே எதற்காக வந்தாய்? உனக்கு என்னை முன்பே தெரியுமா? என்னை போன்ற பற்றற்ற துறவிகளை பற்றிக் கொள்ளத்தான் நீ பிறப்பெடுத்தாயா? சொல், என் விரகதாபத்தை அதிகப்படுத்தாதே. மாமுனிவரே, இங்குள்ள கங்கையில் நீராடி தவம் புரிய எண்ணம் கொண்டு வந்தேன். உங்கள் தவத்தை கலைத்ததற்கு என்னை மன்னிக்கவும். நான் வருகிறேன்.
கங்கையை தேடி நீ எங்கும் செல்ல வேண்டாம். உனக்காக நான் கங்கையை இங்கு வரவழைக்கிறேன். உனக்கு பணிவிடை செய்ய அப்சர மகளிரை தருகிறேன். நீ மட்டும் என்னை விட்டு போய் விடாதே. மாயை தனது முல்லை அரும்பு பற்களால் புன்னகை சிந்தி முனிவரை மயக்கத்தில் தள்ளினாள். அவர் எதிரில் நின்று தனது தோற்றத்தை மறைத்து பின்னர் அவர் முன் கட்டழகு பொங்கி பிரவாகம் எடுக்கத் தோன்றி காம கண்களால் கணை தொடுப்பாள். நாணி கோணி நின்று உடல் அழகை காட்டுவாள். மோகம் முனிவர் மனதை படாத பாடுபடுத்தியது. காமம் காஷ்யபரின் கண்ணை மறைத்தது. நரைத்த ஜடாமகுடம், நீண்ட தாடி, காவி உடை என்று தோற்றம் கொண்டவர் தமது தப்போவலிமையால் அணிமணி ஆபரணங்களும் பொன்பட்டு வஸ்திரங்களும் மேனியில் ஜொலி ஜொலிக்க கோட்டி மன்மதனின் பேரழகை பெற்று நின்றார். காஷ்யப்பரும் மாயையும் ரதியும் மன்மதனும் போல காட்சியளித்தனர். இருவரும் மலர் மஞ்சத்திற்கு தஞ்சமாயினர். இருவரும் தாங்கள் விரும்பிய விதங்களிலெல்லாம் 4 ஜாமங்களிலும் விதவிதமாக கூடி மகிழ்ந்தனர். அதற்கு ஏற்றாற்போல் புத்திரர்கள் பிறந்தனர். முதல் ஜாமத்தில் இருவரும் கூடி மகிழ்ந்த சுகானுபவத்தில் சூரபன்மன் பிறந்தான். இவர்களது வியர்வை துளியிலிருந்து 30,000 வெள்ளம் அசுரர் தோன்றினர். இரண்டாம் ஜாமத்தில் சிங்கத்தின் உருவை எண்ணிக்கூடியதால் 1000 சிங்க முகங்களையும் 2000 கரங்களையும் கொண்ட சிங்க முகாசுரன் தோன்றினான். அவர்கள் வியர்வை துளிகளிலிருந்து 40,000 சிங்கமுகம் கொண்ட அசுரர்கள் பிறப்பெடுத்தனர். மூன்றாம் ஜாமத்தில் யானையின் உருவத்தை எண்ணி இணைந்ததால் யானை முகம் கொண்ட தாரகன் தோன்றினான். அவர்கள் வியர்வை துளியிலிருந்து 40,000 வெள்ளம் யானை முக அரக்கர்கள் தோன்றினார்கள். நான்காவது ஜாமத்தில் இருவரும் ஆட்டுக்கடா உருக்கொண்டு கூடியதால் ஆட்டு முகம் கொண்ட அஜமுகி என்னும் அசுரப் பெண் தோன்றினாள். அவர்கள் வியர்வை துளியில் நின்று 30,000 வெள்ளம் ஆட்டு முகத்துடன் கூடிய அசுரர்கள் தோன்றினர். தொடர்ந்து அவர்கள் மனத்தின் ஆசைக்கு ஏற்ப யாழி, குதிரை, நரி, பன்றி, மான் முதலிய வடிவங்கள் கொண்ட 60,000 வெள்ளம் அசுரர்கள் தோன்றினர். இப்படியாக காஷ்யப்பர் மாயை மோக விளையாட்டால் அசுர குலம் பெருகியது. சூரபன்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், அஜமுகி என்னும் நால்வரோடு 2 லட்சம் வெள்ளம் அசுரர்களும் தோன்றினர். இச்செய்தி அசுரேந்திரன் ஆச்சாரியன் செவிகளுக்கும் எட்டியது. அவர்கள் மனமகிழ்ந்து மாயையை புகழ்ந்து வாழ்த்தினர். சூரபன்மன் சிங்கமுகாசுரனையும் தாரகாசுரனையும் தன்னோடு அழைத்து கொண்டு காஷ்யப்பரையும் மாயையையும் நமஸ்கரித்தான். காஷ்யப்பர் தமது புத்திரர்களுக்கு உபதேசம் செய்யலானார். சிறந்த தவத்தால் தேவதைகள் கூட தெய்வத்தன்மை பெற்று ஜீவன் முக்தர்களாய் விளங்குவர். நீங்கள் தத்துவ ஞானத்தை உணர்ந்து நடப்பீர்கள். ஆனால் உங்களுக்கும் மேலான சிவப்பிராப்தி கிட்டும். கைலாசபதியான பரமேஸ்வரரின் பாத கமலங்களில் நெஞ்சில் நிலையாக கொள்ள வேண்டும்.
பசு, பதி, பாசம் என்பவற்றின் உட்பொருளை உணர்ந்து நடத்தல் வேண்டும். மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய தர்மத்தையும் சத்தியத்தையும் கடைபிடிக்க வேண்டும். சிவன் அருளால் இம்மையில் சௌபாக்கியத்தையும் மறுமையில் முக்தி நிலையும் பெறுவீர். தவமே அரிது, அறமே பெரிது. இதுவே ஞானத்திற்கு உரியது. சிவநாமமே முக்தி தருவது. இப்பேற்பட்ட சிவநாமத்தின் பெருமை உங்களுக்கு நல்ல மார்க்கத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். காஷ்யபர் தொடர்ந்து தமது குமாரர்களுக்கு நற்போதனைகள் பல சொன்னார். தவத்தினால் பெறக்கூடிய வரங்களை பற்றி சொன்னார். தவ சிரேஷ்டிரர்களின் சரிதங்களை சொன்னார். பரமேஸ்வரனான கைலாசபதி தவத்தால் பக்தர்களுக்கு அருளி செய்த சௌபாக்கியங்களை சொன்னார். குத்சர் எனும் தவசிரேஷ்டிரர் தமது தப்போ வலிமையால் மாண்ட ஒரு பெண்மணிக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். ஒரு யானைக்கு நற்கதியை அளித்தார். திருமால், நான்முகன் மற்றும் மிருகண்ட முனிவர் மற்றும் தேவாதி தேவர்கள் அசுரர்கள் சிவ தவத்தால் பெற்ற குன்றா பெருமையையும் கொண்ட புகழையும் பற்றி விளக்கமாய் சொன்னார். மிருகண்டு முனிவர் பெற்ற மார்க்கண்டேயனை காலன் துரத்தி வந்தபோது தமது தப்போ வலிமையால் பரமசிவனையே பிரத்யட்சமாக எழுந்தருளச் செய்து சிவனருள் பெற்ற சிரஞ்சீவி மார்க்கண்டேயனின் தவத்தை சொன்னார். என் அன்பு குமாரர்களை, பிறவி பயனை பெறுவதற்கு எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை தியானித்து தவம் புரிவீர். சிவ தவத்தால் சகல மேன்மைகளும் அடைவீர்களாக. மங்களானி பவந்து. காஷ்யபரின் உபதேச மொழிகளை கேட்டு மாயை புத்திரர்கள் தவத்தால் முக்தி மார்க்கம் காண புறப்பட்டனர். தாயை நமஸ்கரித்து நல்லாசி கோரினர். மாயை புத்திரர்களை பார்த்து எள்ளி நகையாடினாள். தனது கணவர் காஷ்யபர் முகம் நோக்கி குறுநகை செய்தாள். மாயையின் ஏளனமும் எள்ளி நகையும் எதனால் என்பது புரியாமல் காஷ்யபர் மனம் குழம்பினார். மாயை தனது மனதில் பட்டதை சொன்னாள். முனிவரே, நமது புத்திரர்களுக்கு நீங்கள் அளித்த உபதேசங்கள் அனைத்தும் விழலுக்கு நீர் வார்ப்பது போல்தான். சிற்றின்பத்தை விரும்பும் தவத்திற்கு உகந்த உபதேசங்களை அகில உலகம் போற்றும் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியர்களாக விளங்கப் போகும் என் புத்திரர்களுக்கு எவ்வாறு பொருந்தும்? அவர்கள் பெற வேண்டியது நாடு, நகரம், அதிகாரம், நீண்ட ஆயுள், புகழ், வெற்றி, அறிவாற்றல் போன்றதன்றோ? அதனால் நமது செல்வர்களுக்கு ஏற்றாற்போல உபதேசம் செய்யுங்கள். அவர்கள் இல்லற இன்பம் காண வேண்டியவர்கள் அல்ல, பேரின்ப வீடு காண வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் ஈரேழு 14 லோகங்களையும் ஆள வேண்டியவர்கள். அதற்காகத்தான் அவர்கள் பிறவி எடுத்தது. அரசாள பிறந்தவர்களுக்கு அடிமை வாழ்வு தேவையில்லை. என் பிள்ளைகளுக்கு நான் புத்திமதி சொல்கிறேன். என் போதனைதான் அவர்களுக்கு நல்ல மார்க்கம் காட்டும் நற்றவம். உமது போதனைகள் அவர்களை யோகிகளாக மாற்றும். அவர்கள் போகிகளாக வர வேண்டும். என் வழியை பின்பற்றினால் அவர்களுக்கு சகலமும் சித்திக்கும்.
அன்னையே, உங்கள் அடிச்சுவட்டையே நாங்கள் பின்பற்றுவோம். எங்களுக்கு நீங்களே வழிகாட்டி, அறிவு புகட்டும் ஆசான், எங்கள் வாழ்வை வளமாக்கும் அரிச்சுவடி, பயனுள்ள போதனை. இந்த பூமண்டலத்தின் வடதிசையில் வடத்வீபம் என்னும் பெயர் கொண்ட ஓர் இடம் உள்ளது. அங்கு செல்வீர். சிவனை பிரீத்தி செய்யும்படியான மிக உயர்ந்த வீர யாகம் ஒன்றை செய்வீர். யாகத்தில் சிவன் பிரத்யட்சமாகி நீங்கள் கோரும் வரம் தந்தருளுவார். யாகம் எப்படி நடத்த வேண்டும் என்பதனை நான் விவரமாகச் சொல்கிறேன். அந்த யாகத்தின் அத்தனை ஏற்பாடுகளையும் நானே செய்து தருகிறேன். அதற்கான சில மந்திரங்களையும் தந்திரங்களையும் உங்களுக்கு உபதேசிப்போம். தாயின் உபதேசத்தால் உற்சாகமடைந்த சூரபன்மன் தாயை மீண்டும் மீண்டும் வணங்கி சகோதரர்களுடன் வடத்வீபம் புறப்பட்டான். மாயையின் உருப்படாத உபதேசத்தை கேட்டு காஷ்யப்பர் கவலை கொண்டார். தவறான பாதைக்கு செல்ல தமது பிள்ளைகளுக்கு வழிகாட்டிய மாயையை வன்மையாக கண்டித்தார். தர்ம நெறிப்படி வாழ வேண்டிய புத்திரர்களை துர்போதனைக்கு தலை வணங்கும்படி செய்தாளே என்று மன வருத்தம் கொண்டார். மாயையை வெறுத்தார். மாயை முனிவரிடம் தனது விருத்தாந்தங்களை சொல்லலானாள். தவத்தால் உயர்ந்தோரே, என் பெயர் மாயை. எனது குருதேவர் சுக்கராச்சாரியார் கட்டளைப்படி அசுர பிரஜைகள் உற்பத்திக்காகவே உம்மை நான் நாடினேன், கூடினேன். அசுர குழந்தைகளை பெற்றெடுத்தேன். என் தவம் பலித்தது. அசுரர் குலம் பெருகியது. நான் வடத்வீபம் போகிறேன். அங்கே தவம் புரிய சென்றிருக்கும் என் புத்திரர்களுக்கு உதவி செய்ய போகிறேன். மாயை மாயமாக மறைந்தாள். முனிவர் மோகத்தில் மனம் குழம்பினார். மாயையை அவரால் மறக்க முடியவில்லை. சம்போ மகாதேவா என்று ஜபித்துக் கொண்டிருந்தவர் மாயை மாயை என்று புலம்ப தொடங்கினார். நான்முகன் அவர் முன்னால் பிரத்யட்சமானார். காஷ்யப்பர் நிலம் கடந்து தந்தையை போற்றி பணிந்தார். நான்முகன் காஷ்யப்பரை திருநோக்கம் செய்து, தவத்தை மறந்து மோகத்திற்கு அடிமையானாய். ஆலகால விஷத்திற்கு ஒப்பான காமம் என்னும் கொடிய நஞ்சினை உண்டாய். மதி மயக்கத்தால் மா பாதகம் புரிந்து விட்டாய். அசுரமங்கையிடம் உன் அறிவை இழந்தாய். இப்பொழுது ஆதரவற்ற நிலையில் புலம்புகின்றாய். இத்துன்பத்திலிருந்து நீ மீள்வதற்கு கைலை மலை மன்னனான ஸ்ரீ பரமேஸ்வரனை சிந்தையிலே கொண்டு தவம் புரிவாய் என்று சொல்லி அந்தர்த்தியாமியானார். காஷ்யப்பர் மனம் தெளிந்து தவம் புரிய தமது பர்ணகசாலை வந்தார். அங்கு மாயையால் தோற்றுவிக்கப்பட்ட உல்லாசபுரி மாயமாய் மறைந்திருந்தது. காஷ்யப்பர் பிரமை பிடித்தவர் போல் ஆனார். காஷ்யப்பரை விட்டகன்ற மாயை தனது புத்திரர்கள் நடத்தப் போகும் யாகத்திற்கு வேண்டிய பொருட்களை கொண்டு போய் சேர்த்து வைக்கும் பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.